வணக்கம் நண்பர்களே. தமிழக முதல்வர் ஸ்டாலின் தொழில் முதலீடு ஈர்ப்புகளை செய்வதற்காக அமெரிக்கா சென்று வந்தார். அவர் அமெரிக்கா சென்று வந்த பின்பு இத்தனை கோடி நாங்கள் தொழில் முதலீடுகளை ஈர்த்துள்ளோம், இத்தனை கோடி ரூபாய் எங்களுக்கு வரவிருக்கிறது, இத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இவர் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து எத்தனை தொழில் முதலீடு மாநாடுகள் நடத்தப்பட்டன, அந்த மாநாடுகளிலிருந்து எத்தனை சதவீதம் முதலீடுகள் வந்து சேர்ந்தது, இதிலிருந்து எத்தனை சதவீதம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது, இதை போன்ற விவரங்களை தொடர் வீடியோக்களாக 2 அல்லது 3 வீடியோக்களாக நான் இட உள்ளேன். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்து அதனுடைய உண்மை தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போது விஷயத்துக்கு வருவோம். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்று வந்து உடனே வெள்ளை அறிக்கை கொடுங்க, என்னெல்லாம் நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்க, எந்தெந்த கம்பெனிகள் பார்த்தீங்க, எந்தெந்த கம்பெனிகள் எம்ஓவி போட்டிருக்காங்க, யார் யார் உடனே வரப்போகிறாங்க, யார் யாருக்கு எவ்வளோ வரக்கு எவ்வளோ காலம் ஆகும் அப்படின்னு சொல்லி வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் குடி பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் ஒரு சின்ன ஒரு ஆய்வு. கடந்த 3.5 ஆண்டு காலம் தோராயமாக அவர் 2021 ஆட்சிக்கு வந்தார். 3.5 ஆண்டு காலம் என்று எடுத்துக்கொண்டால் அவர் ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர், ஜப்பான், ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்திருப்பதாக தகவல் இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் மூலமாக 21,730 கோடி ரூபாய் முதலீடுகள் தமிழகத்துக்கு வந்ததாக மார்த்தட்டி கொள்கிறது திமுக அரசு. அது வெளிநாட்டு சுற்றுப்பயணம் அவர் செய்கிறதுலேருந்து. அதோடு 4 முறை உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மற்றும் நிகழ்ச்சிகளையும் நடத்தி காட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் 8,41,773 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரைக்கும் நடந்ததில்லை. அதுபோக பல்வேறு காலகட்டங்களில் தனியார் தொழில் நிறுவனங்களோடு பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் போட்டிருக்காரு. அதாவது ஒரு பயணம் மேற்கொண்டு அல்லது ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஈர்க்கிறதுங்கிறது வேற, முதலீடுகள் கொண்டு வர்றது வேற. இது நாம இடைப்பட்ட காலங்களில் ஏற்படுகிற கம்பெனிகளோடு ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் வழியாக வந்தது. அது 2 வகை வச்சிருக்காங்க. இப்படி வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள், முதலீட்டாளர் மாநாடு, நிகழ்ச்சி, புரிந்துணர்வு ஒப்பந்தம், எம்ஓயு போடுறது, இது சாதாரணமாக எம்ஓயு போடுறது. ஏன்னா எல்லாற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டால் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரைக்கும் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகளை ஈர்த்திருப்பதாக சொல்கிறது திமுக அரசு. இந்த அரசினுடைய இந்த முயற்சி செயல்பாடு வரவேற்க வேண்டிய ஒன்றுதான். அதே நேரத்தில் அவ்வளவு பெருந்தொகை முதலீடுகளும் தமிழகத்துக்கு உண்மையிலே வந்து விட்டனவா என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் பெரிய பரபரப்பு ஏற்பட்டு. ஏன்னா இந்த மாதிரி புள்ளி விவரங்கள் ஓகே, எத்தனாயிரம் பேருக்கு நீங்கள் வேலை கொடுத்துருந்தீங்கன்னா ஓகே, நீங்கள் இத்தனாயிரம் பேரை இத்தனை லட்சம் கோடிகளை கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஓகே, இதெல்லாம் உண்மையிலே ரிஃப்ளெக்ஷன் ஆயிருக்கா, வெறும் காகிதத்தில் இருக்கா, இதுக்கு வந்திருக்கா, இதுக்கு வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டு ஒரு பக்கம். இது போக நாம் சில புள்ளி விவரங்களை தருகிறோம். இதற்கு மறுப்பு இருந்தால் தமிழக அரசு தெரிவிக்கலாம். அது என்ன புள்ளி விவரங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். அது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.